வங்கக்கடலில் உருவாகி வடமேற்கு திசையில் நகரும் டிட்வா புயல் புதுச்சேரி கடலோரத்தை ஒட்டி செல்லும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புயல் தாக்கம் அதிகம் இருப்பதால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மக்கள் அத்தியாவசியமின்றி வீடுகளில் இருந்து விடுங்கள் என்று புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்திய வானிலை ஆய்வு மையம் புதுச்சேரி பகுதிக்கு ரெட் அலர்ட் அறிவித்துள்ளதால் இருபது சென்டிமீட்டர் வரை கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் முன்னெச்சரிக்கையாக அரக்கோணத்திலிருந்து அறுபது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழு புதுச்சேரியில் முகாமிட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் முன்னூற்று பன்னிரண்டு தற்காலிக தங்கும் முகாம்கள் தயார் நிலையில் உள்ளன. பொதுமக்கள் உதவி மற்றும் தகவல்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற கட்டுப்பாட்டு அறை எண்களை தொடர்பு கொள்ளலாம். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடுமையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையான பால், பிரெட் போன்ற அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார்.